கோவை புள்ளிங்கோவின் கொரோனா கானா. கோவையைச் சேர்ந்த புள்ளிங்கோ பாய்ஸ் இணைந்து கொரோனா விழிப்புணர்வு கானா பாடலை தயாரித்து வெளியிட்டுள்ளனர். தமிழகத்தில் கொரோனா வைரஸ் தொற்று மிக வேகமாக பரவி வருகிறது. இந்த தொற்றை தடுக்க மக்களிடையே அரசு போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. அரசு மட்டுமல்லாது தன்னார்வ அமைப்புகள் பலவும் மக்களும் உதவி செய்தும் மக்கள் மத்தியில் கொரோனா தொடர்பான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் கோவை புளியகுளம் பகுதியில் வசிக்கும் இளைஞர்கள் இணைந்து கொரோனா தொடர்பான பாடலை உருவாக்கி பாடலுக்கு மெட்டிசைத்து அந்த கானா பாடலை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
குடும்பத்தை தான் மறக்கிறாங்கோ, ராப்பகல்லா உழைக்கிறாங்கோ, டாக்டர் நர்ஸு காவல்துறை நியூஸ்காரங்க மாமா. சுத்தாத ரோட்டுல அடங்கி இருக்கணும் வீட்டுல, கவனமாக இருங்கன்னு தான் சொல்றேன் பாட்டுல. அடிக்கடி சோப்பை போட்டு கைய பண்ணுங்க வாசு, அடிக்கடி சோப்பை போட்டு கைய பண்ணுங்க வாசு. கொரோனாவை தடுக்கணும்னா போடுங்கப்பா மாஸ்க்கு. வீட்டுல வெப்பல வச்சு மஞ்ச தண்ணிய தொளிக்கணும், கபசுர கசாயத்தை தினமும் போட்டு குடிக்கணும். குடும்பத்தை தான் மறக்கிறாங்கோ, ராப்பகல்லா உழைக்கிறாங்கோ. குடும்பத்தை தான் மறக்கிறாங்க, ராப்பகல்லா உழைக்கிறாங்க, டாக்டர் நர்ஸ் காவல்துறை. ஆமா ஆமா ஆமா. சுத்தாத நீ ரோட்டுல அடங்கி இருக்கணும் வீட்டுல, என்னென்னமோ நோய் வருது நம்ம நாட்டுல. அடிக்கடி கைய தானே பண்ணுங்கப்பா வாசு, மூக்குக்கு போடுங்கப்பா கொரோனாவுக்கு மாஸ்க்கு. அடிக்கடி சோப்பா போட்டு கைய பண்ணுங்க வாசு, கொரோனாவை தடுக்கணும்னா போடுங்கப்பா மாஸ்க்கு. குடும்பத்தை தான் மறக்கிறாங்க, ராப்பகலா ஒழிக்கிறாங்க, டாக்டர் நர்ஸ் காவல்துறை. ஆமா ஆமா ஆமா. சுத்தாத நீ ரோட்டுல அடங்கி இருக்கணும் வீட்டுல, சுத்தாத நீ ரோட்டுல அடங்கி இருக்கணும் வீட்டுல. என்னென்னமோ நோய் வருது நம்ம நாட்டுல. மஜா பண்ண விடாத, கொரோனா டெஸ்ட் எடுத்துக்கோ, தடுப்பூசிய போட்டுக்கோ, இருமல் சளி காய்ச்சல்னா டாக்டரை போய் பார்த்துக்கோ.
கன்சல்ட் பண்ணு, கன்சல்ட் பண்ணு, டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணு.
ஹாட் வாட்டர் குடிக்கணும், ரெண்டு வேளை குளிக்கணும், சமூக இடைவெளிய எல்லாருமே மதிக்கணும். உனக்கு கொரோனா வந்தா எனக்கு ஒட்டிக்கும், எனக்கு கொரோனா வந்தா உனக்கு தொத்திக்கும். அட்மிட் ஆக போனா ஃப்ரீயா இல்லடா பெட்டு, ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா போயிடுவ செத்து. எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா அட்டாக் பண்ணும் கொரோனா. என்னம்மா உண்மையா இல்லையா? எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா அட்டாக் பண்ணும் கொரோனா. பட்டு மூச்சு விட முடியாதுப்பா நம்ம நாள்ல சடனா. எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா அட்டாக் பண்ணும் கொரோனா. மூச்சு விட முடியாதுப்பா நம்ம நாள்ல சடனா. குடும்பத்தை தான் மறக்கிறாங்க, இத்தகட்டும் இத்தகட்டும் ராப்பகல்லா உழைக்கிறாங்க.
குடும்பத்தை தான் மறக்கிறாங்க, ராப்பகலா ஒழிக்கிறாங்க. டாக்டர் நர்ஸ் நியூஸ்காரங்க மாமா. சுத்தாத ரோட்டுல அடங்கி இருக்கணும் வீட்டுல, கவனமாக இருங்கன்னு தான் சொல்றேன் பாட்டுல. விடாத. கொரோனா எப்படி பரவுதுன்னு யாருக்குமே தெரியல. அட்மிட் ஆக போன மச்சான் படுக்க வைக்கிறேன் தரையில.
ஆமா மச்சி, ஆமா மச்சி, உண்மை மச்சி.
ஆம்புலன்ஸ்ல ட்ரீட்மெண்ட் தான் குடுக்குறான்டா வெளியில. அந்த கொடுமையை தான் கண்ணால தான் பார்க்கத்தான் முடியல. கஷ்டம் எப்ப தீரும், பழைய நிலைமை மாறும், ஜனங்க முகத்துல தான் சந்தோஷ காணோம். கஷ்டம் எப்ப தீரும், எப்ப பழைய நிலைமை மாறும், ஜனங்க முகத்துல தான் சந்தோஷத்தை காணோம். 2.0 கொரோனா ரிட்டனு, உயிர் போது பட்டுன்னு, மருந்து மாத்திரை ஊசிய டாக்டருங்களை கண்டுபிடிங்க சட்டுன்னு. கொரோனா தானே ரிட்டனு, உயிர் போது பட்டுன்னு, கொரோனா தானே ரிட்டனு, உயிர் போது கட்டுன்னு, மருந்து மாத்திரை ஊசியத்தான் கண்டுபிடிங்க சட்டுன்னு. குடும்பத்தை தான் மறக்கிறாங்கோ, ராப்பகலா ஒழிக்கிறாங்கோ, குடும்பத்தை தான் மறக்கிறாங்க, ராப்பகலா உழைக்கிறாங்க. டாக்டர் நர்ஸ் நியூஸ்காரங்க மாமா மாமா மாமா. சுத்தாத ரோட்டுல அடங்கி இருக்கணும் வீட்டுல, சுத்தாத ரோட்டுல அடங்கி இருக்கணும் வீட்டுல. புதுசு புதுசா நோய் வருது நம்ம நாட்டுல, புதுசு புதுசா நோய் வருது நம்ம நாட்டுல, புதுசு புதுசா நோய் வருது நம்ம நாட்டுல.